வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னையிலிருந்து நம்ம கிராமத்து காதல் புது பொலிவுடன் வரப்போகுது. இந்த வீடியோவை மறுபடியும் தொடரலாமான்னு கேட்டதுக்கு நிறைய பேர் நல்ல சப்போர்ட் கொடுத்தீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னையிலேருந்து நம்ம கிராமத்து காதல் தொடர்ந்து வரும். எப்பொழுது போல நம்ம கதையில கடைசியாக கேட்கப்படுற கேள்வி கேட்கப்படும். அந்த கேள்விக்கு சரியான சொல்ற முதல் மூணு பேர் அடுத்த எபிசோட வின்னர் லிஸ்ட்ல வரலாம். அதனால எபிசோட ஃபுல்லா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சரி வாங்க, இன்னைக்கான எபிசோடுக்குள்ள போலாமா? வாங்க போலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க. ஏண்டி இசை, எங்கடி இந்த பேனை போய் ஒட்ட வச்சுட்டு வந்த? பேனா இது? சி, குருவி கூடு மாதிரி கிடக்கு. கரும கருமம். எம்மோ, தலையில இருந்து கையேடு. நீ என்ன பண்ற? பேனை பாக்குறியா இல்ல என் முடியெல்லாம் புடுங்கி எறியறியா? வலிக்குதுமா? வலிக்கும் வலிக்கும். கருமம், அம்புட்டு பேனை வச்சிருக்க. ஆ, தலையை சீவ முடியுதா? முதல்ல குனி பேனெல்லாம் எடுத்து ஈர வாரி விட்டாதான் சரியா போகும் மண்டை. நீ ஒண்ணு வார வாரம் ஞாயிற்றுக்கிழமானா என் மண்டையை பிடிச்சி உட்கார வச்சு இப்படி உயிர் எடுக்கிற, கழுத்தெல்லாம் வலிக்குது. நானும் வார வாரம் தான் உனக்கு சீவி விடுறேன். எங்க போய் ஒட்ட வச்சுட்டு வருவியோ? உன் பள்ளிக்கூடத்துல வச்சிருக்க பேன்லாம் வச்சிருக்காளோ? ஆமா ஆமா, பள்ளிக்கூடத்துல நிறைய பேர் வச்சிருக்காங்க. ஏன் ஆத்தா, எனக்கு ஒரு சந்தேகம். பேனுல சந்தேகமோ? என்ன சந்தேகம்டி? பேனு எப்படி தலைக்கு தலை மாறுது? நான் தள்ளி தள்ளி தான் உட்காந்துருக்கேன், அப்புறம் எப்படி ஆத்தா மாறும்? அடியை, பேனு ஒன்றும் லேச்சப்பட்டது இல்லடி. எவ்வளோ தள்ளி இருந்தாலும் ஒட்டணும்னா ஒட்டிக்கும், சரியா? அது ஒட்டுறதே தெரியாது, ஆனால் ஒட்டிக்கிச்சு போகவே போகாது. என்னங்கடி ஆத்தாலும் மாவுளும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அதான பார்த்தேன், பேனு பார்க்க ஆரம்பிச்சிட்டியா நீ? ஆமாத்த, எம்பிட்டு பேனு பாருங்க, இது வாடுறதுக்குள்ள ஒரு நாள் பொழுதே போயிடுது. நான் எத்தனை முறை சொல்லியிருக்கேன், வேப்பெண்ணைய தலையில வை, வேப்பெண்ணைய தலையில வைன்னு. எல்லாம் கொட்டி போடுண்டி, சொல்றதே கேட்க மாட்டீங்க. அட போ அப்பத்தா, வேப்பெண்ணைய வச்சா பிசு பிசுன்னு இருக்கு. அடுத்த நாள் தலை குளிச்சாலும் ஐயய்யா அதெல்லாம் வேணாம் வேணாம். ம் எங்க சொல்றதை கேட்கறா? ஒன்னுத்தி கேட்கறதில்ல, நானே சீவி வாரி விடுறேன். சரி சரி, ராசி எங்கடி? ஆளே காணோம். ஞாயிற்றுக்கிழமை ஒரு பொழுது கூட வீடு தங்க மாட்டானே. என்னத்த செய்யறது? அவர் என்ன கம்பெனி கிம்பெனிக்கா வேலைக்கு போறாரு? நம்ம சொந்த வயல்ல விவசாயம் பண்றாரு, அதுக்கு லீவு போட முடியுமா? ஏதோ தண்ணி பாசணும் அது பாசணும்ட்டு போயிட்டாரு. சாப்பிட கூட இல்லை காலங்காத்தால. சரி சரி, வரட்டும் வரட்டும். ஆமா, மதியத்துக்கு என்ன சாப்பாடு? கருவாடு துண்டு கிடக்குது, வறுத்து போடுவோமா? ஆ, அது போதும்ல. ஆ போ ஆத்தா, ஞாயிற்றுக்கிழமை அதுமா கருவாடு மட்டுமா? ஆ, அதெல்லாம் வேணாம், எனக்கு கோழி இல்லை ஆடு ஏதாவது வேணும். இவளை பார்த்தீங்களா? புதன்கிழமை தான் கோழி செஞ்சோம், அதுக்குள்ளே கேட்குறா. ஏண்டி கருவாடுன்னா என்ன இறங்காதா என்ன? கருவாடை செஞ்சு போடுறேன். உங்கள் அப்பா வேற எப்போ வராரோ என்னன்னு தெரியல, கோழி வாங்கலாம் போக முடியாது. ஏண்டி நம்ம கொல்லையிலே ஒரு நாட்டுக்கோழி அடிக்க வேண்டியதானே? அந்த ஒன்று செவப்பா ஒன்று இருந்ததே, அது நல்லா வளர்ந்துருச்சே, அடிச்சு போட வேண்டியதானே? இல்லத்த, அது நம்ம தமிழும் மாப்பிள்ளையும் வந்தாங்கன்னா செஞ்சு போட வச்சிருக்கேன். நல்லா வளர்ந்துருக்கு, ருசியாக இருக்கும். அவங்க ரெண்டு பேரும் இங்கே வந்து சாப்பிட்டதே இல்லை ஒன்றா. ஒரு நாள் வீட்டுக்கு கூப்பிடலான் இருக்கேன், அப்போ அடிச்சு போடுவோம்.
ஐ, அப்ப அக்காவும் மாமாவும் நம்ம வீட்டுக்கு சாப்பிட வருவாங்களா ஆத்தா? இது என்னடி கேள்வி, வரமாட்டாங்களா என்ன? அதான் நம்மளாம் ஒன்று சேர்ந்துட்டோம், உங்க அப்பாவும் ஏத்துக்கிட்டாரு, கண்டிப்பா வருவா தமிழ். ஒரு நாள் போய் வீட்டுக்கு போய் அழைச்சிட்டு வருவோம். ஆமாண்டி லதா, வர சொல்லு. நம்ம விருந்தே செஞ்சு போடல, விருந்து போட்டுருவோம். அவங்க ரெண்டு பேரும் மட்டும் வர சொல்லாத, அவங்க அம்மா அப்பா எல்லாரையும் வர சொல்லு, சரியா? என்னது எல்லாருமா? அப்ப அந்த ஜோதி அக்கா அவங்க அம்மா வருவாங்களா என்ன? ஐயோ, என்ன பண்றது, நம்ம கூப்பிடுற கடமை. நம்ம பொண்ணு அங்க வாழ்றா, வராங்க இல்ல, எல்லாத்தையும் தானே கூப்பிடணும். ஆமா ஆமா, இருக்கிற எல்லாத்தையும் தான் கூப்பிடணும். சும்மா ஒருத்தர் ரெண்டு பேருக்குலாம் சொல்லாத, சரியா? வந்தா எல்லாரையும் வாங்கன்னு சொல்லிட்டு வா. வரது வராதது அவங்க மேல இஷ்டம், சரியா? சரி த, அடுத்த வாரம் இல்லை அதுக்கு அடுத்த வாரம் வர சொல்ற மாதிரி போய் கூப்பிடுவோம். முதல்ல உங்க பிள்ளைகிட்ட கேட்கணும், அவர் என்ன சொல்றாரோ. அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டான், அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். சரி சரி, போய் சமையல பாரு போ. அப்பாடி போதும் போதும், என் தலையில இருந்து கையெடு, இவ சமைக்கிறத பாரு போ ஆத்தா. அதானே பார்த்தேன், எப்படா இவ விடுவா எப்படா இவ போவான்னு இருக்கா. இப்ப நீ எங்க போப் போற? ஆ, விளையாட தான் போப் போறேன். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நீ வேற கையெடு, நான் போறேன். ஏன்டி நில்லுடி, தலையை ஒழுங்கா வாரி விடுறேன், அப்புறம் போடி. போதும் போதும், நான் அப்புறம் வந்து வாரிக்கிறேன், வரேன். ஏண்டி பொம்பளை பிள்ளையா அடக்க உடக்கமா வீட்டுல இல்லாம வயசு புள்ள ஊர் சுத்த போறா பாரு. இதெல்லாம் நீ கேட்கவே மாட்டல தானே. எங்கிட்ட கேக்குது, வாசல்ல தான் விளையாடும், நான் பாத்துக்கிறேன். சரி நான் போய் சமைக்கிறேன், நீங்க போய் கொஞ்ச நேரம் படுத்து எந்திரிங்க. மாத்திரை போட்டீங்களா இல்லையா? மாத்திரை போட்டா மட்டும் இப்போ உடம்பு நல்லா கேக்குதா என்ன? அடி போடி, சும்மா இருந்தா கூட சரியா போயிடும் போல. இந்த மாத்திரை போட்டு இன்னும் தான் வலியும் தூக்கம் வருது. வேணாம் வேணாம், நீ போய் சமைக்கிற வழியை பாரு போ. என்னமோ நான் சொன்னா நீங்க கேட்க மாட்டீங்க, என்னமோ பண்ணுங்க போங்க. அந்த காலத்துல நோய் வந்தா மாத்திரையா போடுவோம், மாத்திரை கசாயம் கிசாயம் குடிச்சிட்டு உயிர் வாழுவோம். இந்த காலத்துல தான் அதை போடு இதை போடு, மாத்திரையே சோறு மாதிரி கொடுக்குறாங்க. இதை போட்டு நம்ம என்னத்தை பண்றது? போ, இருக்கிற வரைக்கும் இருந்துட்டு போய் சேர வேண்டியதான். அடியாத்தி, இவளுக்கு என்ன வாயை மூஞ்சி மூடிக்கிட்டு உட்காந்துருக்காளுக, என்ன ஆச்சு? ஏண்டி கமலா பரிமளா, எதுக்குடி இப்படி வாயும் மூக்கையும் மூடிட்டு உட்காந்துருக்கீங்க? இன்னைக்கு குழு காசு கொடுக்க வரணும்ல, அதான் வந்து உட்காந்துருக்கோம். அது சரிதான், அதுக்கேண்டி எல்லாத்தையும் மூடிட்டு உட்காந்துருக்கீங்க, என்ன ஆச்சு? ஏண்டி மாலதி, உனக்கு விஷயம் தெரியாதா? திரும்ப கொரோனா பரவுதாண்டி, கொரோனா. என்னது கொரோனாவா? கொரோனாவா? கொரோனாவா திரும்பவுமா வருது? என்ன சொல்றீங்கடி? அட ஆமாண்டி, அதுக்கு தானே மூஞ்சி வாய் மூடிட்டு உட்காந்துருக்கோம். எவளுக்கு என்ன இருக்குன்னு யாருக்கு தெரியும்? நம்ம எதுவும் கொரோனால வந்து போய் சேர்ந்துட்டா யார் இருக்கா? அதான் மூக்க பொத்திட்டு உட்காந்துருக்கோம். அதுவும் சரிதான், எனக்கும் ஏதாவது ஒரு துணி இருந்தா குடுங்கடி, நானும் மூடிக்கிறேன். என்கிட்ட இருக்குக்கா, குடுக்கறேன் இந்தா. நல்ல வேலைடி குடுத்தீக, இல்லைன்னா நான் என்ன ஆகுறதோ.
சரி ஏண்டி நீ புள்ளத்தாச்சியா இருக்கிற, இப்ப எதுக்குடி வந்த நீனு? யார்ட்டையாவது குழு காசை கொடுத்து விட்டுருக்க வேண்டியதானே, நிற மாசமா இருந்துட்டு வந்திருக்க. என்ன செய்யறது, வீட்டில் யாரும் இல்லை, எல்லாம் வேலைக்கு போயிட்டாக. இந்த குழுக்காரனுங்க கொடுப்புறவங்க மட்டும் நல்லா இனிக்க இனிக்க வீடு தேடி வந்து கொடுத்தாக. இப்போ பார்த்தீங்களா மாதம் ஆனால் இங்கே வந்து கொடு அங்கே வந்து கொடுன்னு அலைச்சல் எடுக்கிறாங்க. கொடுக்கலன்னா அதை சேர்த்து வேற வட்டி குட்டி கட்டணுமே, அதுக்கு தான் வந்துட்டேன். சரி சரி, உனக்கு என்னைக்கு தேதி கொடுத்துருக்காங்க ஆஸ்பத்திரியில்? எனக்கா இன்னும் பாஞ்சு நாள் தான் இருக்கு, அதுக்குள்ளே பிறந்துருன்னு சொல்கிறாங்க. பாஞ்சு நாள் இருக்கா? சரி சரி, பையனாக இருந்தால் சீக்கிரம் பிறந்து போடுவான், பொண்ணாக இருந்தால் சொன்ன தேதியோட கூடுதலாக போகும். அட போ மாலதி, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த காலத்தில் எப்போ என்ன பிறக்குதுன்னே தெரிய மாட்டுது. நீ வேற, அப்போ தான் அதெல்லாம் சொல்லுவாங்க. இப்போ எந்த குழந்தையா இருந்தா என்ன, எப்படி இருந்தா என்ன, அது பிறக்கணும்னு இருந்தால் பிறக்குது. சரி சரி, என்னதான் இருந்தாலும் சரி, சுகப்பிரசவமாக பிறந்தா சந்தோஷம்தான். ஆமா ஆமா, இந்த காலத்துல சுகப்பிரசவம் ஆகிறதே பெரிய விஷயமா இருக்குதே. இப்பெல்லாம் எங்க பார்த்தாலும் வயிற்று கிழிக்கிறாங்க கத்தி எடுத்து. அது மட்டுமா, நாளை பார்த்து தேதியை பார்த்து என்ன கிழமை என்ன நேரத்துல பிறக்கணும்னு நம்மளே குறிச்சுக்கிறோம்ல. இனிமே இந்த குழந்தைங்கெல்லாம் கெட்ட நேரத்திலே பிறக்காதுங்க, எல்லாம் நல்ல நேரமா பார்த்து தான் எடுப்பாங்க போலயே. ஆமா ஆமா, அது என்னமோ வாஸ்தவம் தான். என்னமோ கடவுள் புண்ணியத்துல சுகப்பிரசவம் ஆயிட்டா போதுங்கக்கா, வேற ஒன்றும் வேணாம். நல்லபடியாக தான் வேலை பாட்டெல்லாம் செய்கிறேன். ம் பார்ப்போம். லதாக்கா கூட சொல்லுச்சு, நல்லா வயிறு இறங்கி இருக்கு, சீக்கிரம் சுகப்பிரசவம் ஆயிடும்னு. பார்ப்போம் என்ன நடக்குதோ ஏது நடக்குதோ, கடவுள் விட்ட வழி. சோத்து கஞ்சி வெண்ணெயெல்லாம் சாப்பிட்றீ, கண்டிப்பாக ஆயிரும், நீ ஒன்றும் கவலைப்படாத சரியா? அது சரி, லதாக்கா அவங்க குடும்பம் எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டாங்களாமே, தமிழ் செல்வியே ஏற்றுக்கிட்டாங்களாமே. ஆமா ஆமா, நானும் கேள்விப்பட்டேன். ஆனா லதாவோட சம்மந்தி வீட்டுல இன்னும் ஏத்துக்கலையே, அவர் இன்னும் வீம்புக்கு தானே இருக்காரு பண்ணையாரு, இவங்க ஏத்துக்கிட்டு என்ன தாக்குறது? ஏன்க்கா ராசனை மட்டும் என்ன சும்மாவா இருந்தாரு, எம்பிட்டு கோவமா இருந்தாரு. இப்ப பிள்ளைக்கு ஒண்ணுன்னு தவிச்சு போய் ஏத்துக்கிட மாட்டாரா என்ன? அது மாதிரி பண்ணையாரு ஏத்துக்குவாரு. தான் திரும்ப கல்யாணம் பண்றாங்களே கூட்டுல சேர்ந்து எல்லாம் நல்லபடியா நடந்து சேர்ந்துருவாங்க பாருங்களே. ஆமா ஆமா, லதாக்கா பட்ட பாடுக்கு இதெல்லாம் சேர்ந்துதான் ஆகணும். பாவம் அந்த அக்கா ரெண்டு சைடும் அல்லாடிட்டு இருந்துச்சு, இப்பதான் நல்ல விடிவு காலம் வரட்டும். ஆமா, லதாக்கா கொண்டு வரலையா பணம்? அந்த அக்காவை காணோம். அந்த அக்கா வரேன்ச்சு ஞாயிற்றுக்கிழமை அதுமா, அது வரத்துக்கு கொஞ்சம் வீட்டில் வேலை இருக்கு அப்படி இப்படின்ச்சு. வந்துடும் வந்துடும் பார்ப்போம். எங்கே இந்த ஆள் இன்னும் காணோம்? பணத்தை கரெக்டான டைமுக்கு கொண்டு வாங்க கொண்டு வாங்கன்னு சொல்லுவான், அந்த ஆளும் ஒன்றும் வந்த பாடில்லை. ம் சரி சரி, அவன் பொறுமையாக வரட்டும், நமக்கு பேசுறதுக்கு கதை இல்லையா என்ன? சரி, அப்புறம் அந்த ராதா வீட்டில் என்னமோ பிரச்சனையாமே, அது என்ன பிரச்சனை?
ஐயய்ய, இந்த ஜோதி குட்டி வேற நம்மளை பயமுறுத்தத்துக்கே பேய் படத்தை போட்டு உட்கார வச்சிருக்கா. இவளுக்கு வேற படமே கிடைக்கலையா என்னமோ.
ஐயோ பேய் வரப்போது, பேய் வரப்போது. ஐயோ
அடியே ஜோதி, என்னடி வேற படமே உனக்கு கிடைக்கலையா? இப்படி பேய் படத்தை ஊத்திட்டு கண்ணை வேற மூடிக்கிற, எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி.
செத்த வாயை மூடுமா நீ வேற.
ஏண்டி நான் அப்பவே சொன்னேன்ல, இது என்னடி இலவு படம், இதை ஏண்டி போட்டு என்ன உட்கார வச்சிருக்க, ரொம்ப பயமா இருக்குடி.
இதுக்கு பேர் தாமா மம்மி ரிட்டர்ன்ஸ்.
ஆ,
Mummy returns.
இவ ஒருத்தி மம்மி ரிட்டர்ன்ஸ் டாடி ரிட்டர்ன்ஸ்ன்னு போட்டு நம்ம உயிரை எடுக்கிறா. இவள்கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறது? ஜோதி நீ திரும்பி பாரு, அம்மாக்கு வயிற்று கலக்கிற மாதிரி இருக்கு, போயிட்டு வந்துடவா?
ஏம்மா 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 வயிற்ற கலக்குது தானே, அப்புறமா போய்க்கலாம். இந்த படம் முடிய போகுது, பார்த்துட்டு போயிடலாமா?
ஐயோ, இவளுக்கு நம்ம நிலைமை புரிய மாட்டுதே, என்ன பண்ணி தொலைறது? அடியே வயிறு ரொம்ப கலக்குதுடி, விட்டா இங்கேயே போயிருவேன் போலடி.
பரவாயில்லம்மா, நீ இங்கே கூட போய்க்க, ஆனா என்னை விட்டு போயிடாத. பாரு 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 பாரு.
சொன்னபடியே கேட்டு தொலைய மாட்டாளே, என் வயிற்றுல வந்து பிறந்தாளே, இவளுக்காக இன்னும் என்னென்னலாம் சகிச்சுக்க போறோமோ. பேசாம ஏதாவது மனசுக்குள்ள நினைச்சிட்டு கண்ணை மூடிட வேண்டியதான். அரே ராமா அரே ராமா ராம ராமா அரே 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 கிருஷ்ண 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 அரே. ஐயோ வாய் வேற கொளருதே. நல்ல வேளை கண்ணை இறுக்கமா மூடிக்கிட்டோம், இனிமே எந்த பிரச்சனையும் வராது. காதுலயும் எதுவும் கேட்காதபடி ஏதாவது யோசிச்சுக்குவோம்.
ஐயோ கிளைமேக்ஸ் சீன் வந்துருச்சே, என்ன பண்றது? ஆமா, நம்மளை பெத்த தாய் அமைதியாவே உட்கார்ந்துருக்கே, பயம் எதுவும் போயிருச்சா? எம்மா எம்மா, அடி பாவி, நீலாம் ஒரு தாயா? எம்மா எந்திரி, கண்ணை மூடிட்டு தூங்குறியா நீ?
ஆ அடியே ஏண்டி என்னை எழுப்புன? இப்பதான் சொர்க்கலத்துக்கு போற மாதிரியே கனவு கண்டேன், அது கூட எழுப்பிட்டியா? இந்த படம் இன்னும் முடியலையா?
எம்மா எம்மா கிளைமேக்ஸ் வந்துச்சுமா. இந்த பேய்க்கும் அந்த பேய்க்கும் சண்டை வரும், அதை மட்டும் பார்த்துட்டு லைட்டை போட்டுறேன்.
என்னது இன்னும் பேய்க்கும் பேய்க்கும் சண்டை இருக்கா? அடி போடி கிறுக்கு பத்த கிறுக்கே, என்னால இதுக்கு மேல உட்கார முடியாது, ஆளை விட்றா சாமி.
எம்மா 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 நில்லுமா, ஓடாதம்மா. எம்மா நில்லுமா. ஐயய்யா, இந்த அம்மா வேற ஓடி பிடிச்சே, இப்ப என்ன பண்றது என்ன பண்றதுடி? யோசிப்போம், படம் பாப்போமா? பாப்போம், நமக்கு என்ன பயம்? நிஜமாவே பேய் வந்த மாதிரி இருக்கே. எம்மா ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட ஃபுல்லா பாத்தீங்களா? ஸ்கிப் பண்ணாம இன்னைக்கான கேள்விக்கு போயிடலாமா? இன்னைக்கான கேள்வி என்னன்னா, சுகப்பிரசவம் ஆகிறதுக்கு என்னென்ன குடிக்க சொன்னார்கள்? மறுபடியும் சொல்றேன், சுகப்பிரசவம் ஆகணும்னா என்னென்னலாம் குடிக்க சொன்னாங்க? இதுக்கான சரியான பதிலை கண்டுபிடிச்சி சீக்கிரம் அனுப்புற முதல் மூணு பேர் அடுத்த எபிசோட்ல நம்ம கிராமத்துக்கால வின்னர் லிஸ்ட்ல வரலாம். பதிலோட சேர்த்து உங்க பேரையும் உங்க அழகான ஊரையும் அனுப்புங்க. நாளைக்கு இன்னொரு எபிசோட்ல பார்க்கலாம். Bye, love you all.